சாப்பிட சுவையாட்டம் செய்வதற்கு எளிதாகவும் இருக்கக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம தேவையான அளவு சிக்கனை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இப்போ புளிப்பில்லாத தயிர், கொஞ்சம் உப்பு, மல்லித்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், சிக்கன் கிரேவி மசாலா பவுடர் இவ்வளோத்தையும் போட்டு நல்லா விரவி அரை மணிக்கூர் ஊற வச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மசாலா எல்லாம் போட்டு விரவி வச்சுருக்க சிக்கனை அதில் போட்டு இருபது நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஃப்ரை பண்ண சிக்கனை எல்லாம் இன்னொரு தட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அந்த சிக்கன் ஃப்ரை பண்ண அதே எண்ணெயில் தக்காளி, உள்ளி, பச்சை மிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கி வர டைமில் சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலா ஐட்டம் மல்லிப்பொடி, சிக்கன் கிரேவி மசாலா, மஞ்சள் தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கின அப்புறம் தேவைக்கேற்ப கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை அதில் தட்டி நல்லா கொதிக்க வச்சிடலாம். அருமையான சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிட்டு. இதில் நம்ம இப்போ மல்லித்தழை வந்து தூவி விட்டுடலாம். தூவி மூடி வச்சிடலாம். இப்போ எல்லாருக்கும் நம்ம ஷேர் பண்ணிடலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.